ஒரு பெரிய இருண்ட காலம் வருகிறது. இந்த இருண்ட காலத்தில் மறுபடியும் ஆண்டவர் வர்றதுக்கு முன்னால மிச்சமாய் விடப்பட்ட ஜனங்கள், இவங்களை தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. அவங்க எல்லாம் இப்ப இருப்பாங்க. இவருடைய ஆட்சி டிக்ளேர் பண்ண உடனே அவர்கள் அங்கங்கே காணாமல் போயிடுவாங்க. எங்கே மறைந்திருக்கிறார்கள் கண்டுபிடிக்க முடியாது. ரேடார் வச்சாலும் தெரியாது, ஸ்கேனர் வச்சாலும் தெரியாது, ஆண்டனா வச்சாலும் பிடிபட மாட்டாங்க, எதுலையும் மாட்ட மாட்டான். இவன் என்ன செய்கிறான் தெரியாது. சாப்பிட என்ன செய்கிறான்? அதான் சொன்னனே, வானத்திலிருந்து மன்னா கொடுப்பார். கர்த்தர் 40 வருஷம் அவர்களை நடத்தினார். நல்லா நல்லா நீங்க அந்த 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 இடத்தை வாசித்து பாருங்களேன். அவர்கள் போட்ட வஸ்திரம் பழசாகவில்லை. பாருங்க, நம்ம ஒரு நாள் சட்டை போட்டோம்னா சாயந்தரம் மாத்திடுறோம் உடனே, அதற்கு மேலே அதை பயன்படுத்த முடியல. 40 வருஷம் ஒரே ட்ரெஸ் எப்படி இருக்கும்? அது வஸ்திரம் பழசா போகவும் இல்லையாம், கிழிந்து போகவும் இல்லையாம். அந்த மாதிரி ட்ரெஸ் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? வாங்க முடியுமா கடையில 40 வருஷம் போடுற மாதிரி ட்ரெஸ்? அது அப்படியே போட்டு புதுசா இறங்குன மாதிரி இருக்கே அப்படி அந்த ட்ரெஸ். இதெல்லாம் பெருசு இல்லைங்க. ஒரு பையன் அந்த பிரயாணத்தை துவங்கும் போது 5 வயசு உள்ளவனா இருந்தா கரையேறும் போது 45 வயசு உள்ளவனா ஏறி இருப்பான். அப்ப இவன் போட்ட வஸ்திரம் 5 வயசுல போட்ட வஸ்திரம் எப்படி 45 வயசு வரைக்கும் செல்லும் என்றால், பையன் வளர வளர வஸ்திரமும் வளர்ந்தது. இதெல்லாம் அற்புதம் இல்லையா? இது அடையாளம் இல்லையா? பாதரட்சைகள், அவருடைய பாதரட்சைகள் பழசாய் போகவும் இல்லை, கிழிந்து போகவும் இல்லை. அது மாத்திரம் இல்ல, வளர்ந்தும் வந்ததே. அது எவ்வளவு பெருசு. சின்ன பையனுடைய கால் நம்பர் வேற, அவன் வயதாகி 40 வருஷத்துக்கு பிறகு அவன் கரையேறும் பொழுது அவனுடைய நம்பர் வேற. ஆனால் அதே செருப்பு தான் அவன் வளர வளர தானும் வளர்ந்தது. 40 வருஷம் தம் ஜனங்களை நடத்தின தேவன் ஒரு 7 வருஷம் உங்களை நடத்த முடியாதா? சாத்தானுடைய எந்த கண்ணியிலும் நம்ம சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் பறந்து காக்கிற பட்சி போலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறார். அப்ப நமக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை. இந்த சாத்தான் இந்த 7 வருஷத்துல ஜனங்களுக்கு எதிரான காரியங்களை செய்வான் பாருங்க. அவன் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் எதிர்த்து நின்று ஜனங்கள் அதுல வஞ்சிக்கப்படாதபடிக்கு மறுபடியும் அந்த ஜனங்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வருகிற ஒரு பணியை இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் செய்வாங்க. எப்படி அதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த 7 வருஷம் உபத்திரவ காலத்துல ஊழியம் நடக்குமாங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஊழியம் நடக்குமா? அல்லது இவர்கள் மாத்திரம் உள்ளே போய் பாதுகாப்பா இருப்பாங்களா? 7 வருஷம் ஊழியம் நடக்கும்.
எது தெரியுமா? வேதம் சொல்லுது, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூமியின் கடையாந்தரங்கள் வரைக்கும் உள்ளவர்களுக்கு சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். அப்ப முடிவு வர்ற வரைக்கும் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூமியின் கடையாந்தரங்கள் வரைக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும். திடீர்னு வருவான், தெருவுல நின்று பேசுவான். உடனே அவர்கள் அங்கிருந்து பார்த்துட்டு யாரோ ஒரு கூட்டம் எங்க அங்க வந்து கலவரம் பண்றான், ஓடி வர்றதுக்குள்ள இவங்கெல்லாம் மறைஞ்சிருவாங்க. மறைய முடியுமா முடியாதா? ஏன் முடியாது? வசனத்தில் அதுக்கு தான் கர்த்தர் எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கிறார். கந்தாகே மந்திரி அவன் வந்துகிறான். வந்த உடனே அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். யாரு? பிலிப்பு. பிலிப்பு ஞானஸ்நானம் கொடுத்து கரையேறுகிறான். கரையேறின பொழுது ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். அவன் ஆசோத்திலே காணப்பட்டு ஊழியம் செய்தான். மந்திரி அவனை அப்புறம் காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியே போய்விட்டு திரும்பி பார்த்தா ஆளை காணோம். நடந்திருக்கு. ஏன் நடக்காதா? நடக்காது நீங்க நினைச்சிடக்கூடாதுன்னா கர்த்தர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உதாரணத்தை பைபிள்ல வச்சிருக்கிறார். வரும், அவன் கண்ணுல மண்ணை தூற மாதிரி. இயேசுவை மலை உச்சியிலே தள்ளுவதற்கு கொண்டு போறாங்க. இயேசு அவர் நடுவில் இருந்து கடந்து போய்விட்டார். அப்போ எங்கடா பார்த்தா காணும் அவரை. அவர் எங்க ஒரு இடத்துல நின்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். சாத்தானால் உங்களை ட்ரேஸ் பண்ண கூட முடியாது. வருவீர்கள், ஊழியம் செய்வீங்க. அந்த நாட்கள்ல ஜனங்கள் ஏகமாய் கஷ்டப்பட்டு 7 வருஷம் நொய்யோடு நொய்யா அடிக்கப்படுவாங்க. ஒரு நல்ல ஆட்சி வருமானு காத்திருப்பாங்க. இந்த பொல்லாதவர்கள் வந்து பிள்ளைகளை பிரிச்சுட்டாங்க, கணவனை பிரிச்சுட்டாங்க, மனைவியை பிரிச்சுட்டாங்க, சர்வாதிகாரத்துவம் நிறைந்திருக்கிறது, எப்படி இந்த பூமியில வாழ்வோம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு தான் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் என்று எழுதியிருக்கு. ராஜ்யத்தின் சுவிசேஷம்னா இந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ராஜ்யம் வரப்போகிறது. சுவிசேஷம் என்றால் நற்செய்தி என்று பொருள். 7 வருஷத்துக்கு பிறகு ஒரு ராஜ்யம் வரப்போகிறது. அது நீண்ட நெடும் காலம் இருக்க போகிற ஆட்சி. 1000 வருடம் இந்த பூமியிலே, அதற்கு பின்பு பரலோகத்திலே நித்திய காலமாய் நீடித்திருக்க போகிற ஆட்சி. அந்த ஆட்சியை குறித்த செய்தியை ஆட்சியினால பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க இப்ப பாக்குற இந்த அந்தி கிறிஸ்து என்ற ராஜா இல்ல, வேறொரு ராஜா வருகிறார். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், அவர் ராஜாதி ராஜா, அவருடைய வருகை சமீபம். 7 வருஷம் பல்லை கடித்துக் கொண்டு பொறுத்துக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய மந்தையிலே வாருங்கள் என்று ஒரு சப்தம் உண்டாகும். ஜனங்கள் போய் சொல்லுவாங்க. இதை கேள்விப்பட்டு அவர்களை துரத்துவதற்கு வருவான், காணாம போயிருவாங்க. கர்த்தர் அவர்களை பாதுகாப்பாய் வைத்திருப்பார் பூமியில.
நான் சொல்றத நம்புறீங்களா? கதை மாதிரி இருக்குதா? வேதத்தில் எழுதி இருக்கிறது அது. இயேசு ராஜாவாய் வரப்போகிறார். இயேசு இந்த பூமியில அரசாளுமை செய்ய போகிறார். இப்போ நம்ம மறுபடி இப்ப இதுதான் அவருடைய பின்னணி. இதை வைத்துக் கொண்டுதான் நம்ம மற்ற காரியங்களை யோசிக்க போகிறோம். எதற்கு இப்ப அற்புதங்களும் அடையாளங்களும்? அற்புதங்களும் அடையாளங்களும் யாருக்காக? ஏன் கர்த்தர் இந்த ஒரு அபிஷேகத்தை நமக்குள்ளே தருகிறார்? ஏன்னா சாத்தான் இனி வருகிற காலத்துல அற்புதங்களை அடையாளங்களையும் காட்டித்தான் ஜனங்களை மிரட்டுவான். அவன்தான் உலகத்தின் பெரிய சக்தி போல தன்னை காட்டிக் கொள்ளுவான். அவனுடைய மந்திர தந்திரங்களை, மாய வித்தைகளை, ஸ்தம்பன வித்தைகளை கண்டு ஜனங்கள் ஸ்தம்பித்து போவாங்க. இவன் தான் உலகத்தின் மகா பெரிய சக்தி என்று நினைத்துக் கொண்டிருப்பாங்க. அவனை ஆராதிக்கும்படிக்கும் வழிபடும்படிக்கும் ஒரு பெரிய விக்கிரகத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்துவான், வணங்கணும்னு சொல்லுவான். இந்த நேரத்துல அவனுடைய வல்லமைகளை விழுங்குகிற மாதிரி, அவைகளை அவமாக்குகிற மாதிரி மோசேயின் காலத்துல அவனுடைய கைக்கோல் எகிப்து மந்திரவாதிகளின் கைக்கோலை விழுங்கினதை போல சாத்தானுடைய மந்திர தந்திரங்களை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு யௌவன சந்ததி எழுப்புவார். அவன் கையை நீட்டுவான், அற்புதம் நடக்கும். நீங்க சொன்ன மாதிரி தலைவலி குணமாக்குற அற்புதக்காரர்கள் அல்ல, அடையாளக்காரர்கள் அல்ல. கர்த்தர் அப்படிதான் திடீரென்று மோசே அழைத்தார். மோசே சொன்னா, நான் போக மாட்டேன், நான் திக்குவாயன், மந்த நாவுள்ளவன், நான் போய் சொன்னா யார் கேட்பாங்க? அங்கே என்னை நாடு கடத்தி வைத்திருக்கிறார்கள், நான் உள்ள போனா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஒரு கொலை குற்றத்துக்காக எகிப்திலே என்னை தேடி கொண்டிருக்கிறார்கள், நான் இங்க வந்து தலைமறைவா இருக்கிறேன், நீ போ. கர்த்தர் சொன்ன. நான் போய் சொன்னா எப்படி அதை நம்புவார்கள்? உன் கையில் இருக்கிறது என்ன? கைக்கோலை கீழே விடு என்றார். கைக்கோலை கீழே விட்டான், பாம்பா மாறிச்சு. அது உன் கையை நீட்டி பிடி என்றார். பிடித்த போது மறுபடியும் அது கம்பா மாறிச்சு. போ இதோடு. இவர் நினைச்சிட்டார், இதுதான் உச்சபட்ச காரியம் போல இருக்கு, இதை காண்பிச்சா பார்வோன் பயந்து விடுவான் போல இருக்குன்னு போனான். நேராய் பார்வோனிடத்திலே போனான். இந்த பார்வோனும் மோசேயும் ஒரே அரண்மனையிலே வளர்ந்தவங்க. இந்த பார்வோனுடைய தகப்பனார் ஆட்சியில் இருக்கும்போது தான் மோசேயை கண்டெடுத்து கொடுத்தாங்க. இவர் ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க. பார்வோன் அவரை பார்த்த உடனே கேட்டான், மோசே எங்கே வந்தாய்? என் ஜனங்களை போக விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறதை கேட்டு போக விடுவதற்கு கர்த்தர் எனக்கு யார்? ஏன் அவர் சொல்றது நான் ஏன் கேட்கணும்? இதோ பார் என்று சொல்லி தன் கையில் இருக்கிற கோலை நழுவு விட்டான். அது பெரிய பாம்பாய் மாறிற்று. தன் கையை நீட்டி அதை பிடித்தான். மறுபடியும் அது அவனுடைய கை கோலாய் மாறிற்று. பார்வோன் பயப்படுவான் என்று நினைத்தால் பார்வோன் கைதட்டி சிரித்தான். மோசே, இது ஒரு சீப் மேஜிக். அது பார், எங்களிடத்தில் இருக்கிற மந்திரவாதிகளை யார் எங்கே என்று அழைத்தான். வந்தான் ஒரு பெரிய கூட்டம். எஸ் பாஸ், பாரு மோசே அற்புதம் செய்கிறானப்பா, கடவுள் அனுப்பினதாக சாட்சி கொடுக்கிறான். தன் கையில் இருந்த கோலை நழுவிட்டான், மறுபடியும் பிடித்தான். நீங்கள் செய்யுங்கள் என்றான். எல்லாரும் ஒவ்வொருவனும், அந்த காலத்துல மந்திரவாதி பார்த்தீங்கன்னா மந்திர கோல்னு ஒண்ணு வச்சிருப்பான், அதுலதான் அவருடைய மந்திரங்கள் எல்லாம் உருவேற்றி வச்சிருப்பாங்க. எல்லாம் வந்தார்கள். ஆளாளுக்கு தன் கையில் இருக்கிறதை கீழே போட்டாங்க, கீழே போட்டான். எல்லாம் சர்ப்பமாய் மாறிச்சு. மோசே தன் கையில் இருக்கிற கைக்கோலை கீழே போட்டான், சர்ப்பமாய் மாறிச்சு. ஒரே ஒரு வித்தியாசம் இருந்தது. மோசேயின் கைக்கோல், அவருடைய கைக்கோல்களை எல்லாம் அந்த பாம்பெல்லாம் அது விழுங்கி விட்டது. மோசே தன் கையை நீட்டி பாம்பின் வாலை பிடித்தான். மோசேயினுடைய கையிலே கைக்கோல் திரும்பி வந்தது. அடுத்த காட்சியில பார்க்கிறோம், மோசேயினுடைய கையிலே கைக்கோல், சுற்றி இருக்கிற மந்திரவாதிகள் வெறும் கையிலே நின்று கொண்டிருந்தார்கள். ஒரே நேரத்தில் அவங்க கிட்ட இருந்த அவ்வளவு மந்திர வித்தைகளையும் முடக்கி போட்டு அவர்களை வெறுங்கையனாய் மாற்றி விட்டான். நாளைக்கு நடக்க போகிற அற்புதங்கள் அப்படித்தான் நடக்கும். சபையிலே வித்தை காட்டுறதுக்கல்ல, தேவனுடைய பிள்ளைகளை சுகமாக்குவதற்கு மாத்திரமல்ல, சாத்தானுடைய கையில் இருக்கிறத பறிக்கணும், அதை வெறுமையாக்கணும், அவன் தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து விட்டு நிற்கணும். தாவீது வெறுங்கையாய் தான் கடந்து போனான். அவன் கையில பட்டயம் இல்லாதிருந்தது. கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்தின் தலையை வெட்டினான். அங்கதான் தேவனுடைய பிள்ளை நிமிர்ந்து நிற்கிறான். சாத்தானுடைய தந்திரங்கள். அடுத்த சீன்ல பாக்குறோம், எல்லாரும் வெறும் கையை பிசைந்து கொண்டு நிற்கிறாங்க. மோசே எந்த சேதம் இல்லாமல் கைக்கோலை பிடித்து கொண்டிருக்கிறான். எப்படி இருக்கும்? இதேதான் நாளைக்கு நடக்க போகிறது. சாத்தான் மந்திரவாதிகளை உங்கள் மூலம் செய்கிற அடையாளங்கள் மூலம் சாத்தான் கடைசி காலத்தில் அற்புதங்களை பெறுகிற ஆற்றலை சக்தியும் பெறுவானே. அந்தி கிறிஸ்துவுக்கு வலு சர்ப்பமாகிய பிசாசு தான் இதுவரைக்கும் பெற்றிருந்த எல்லா அதிகாரங்களையும் அவன் கையில கொடுத்ததாம். கள்ள தீர்க்கதரிசி தன்னுடைய மந்திர ஆதிக்கங்களை அல்லது சக்தியை அவன் கையில கொடுத்தானாமே, எல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் கொள்ளையிட போகிற, வெறுமையாக்க போகிற, அவன் கையை வெறுங்கையாய் ஆக்க போகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்ப போகிறார். அதுதான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற கூட்டம். சும்மா உங்களை வந்து குணமாக்குறதுல சபைக்குள்ள அல்ல. நம்முடைய சிலம்பாட்டம் என்பது மீதியான் தேசத்துல, எகிப்துல. எகிப்துல நான் உங்களை குணமாக்கும், நீங்க எங்களை குணமாக்கும், இதுக்கு எதுக்கு நமக்கு இல்ல. சாத்தான துரத்தணும். கர்த்தர் அதற்கு தான் அவனை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவார். நல்லா பாருங்க, மோசே அடுத்த சீன்ல பாக்குறோம். மோசே கடந்து வந்தான். பார்வோனே, என் ஜனங்களை போக விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் ஏன் அதை கேட்கணும்? தன் கையை நீட்டி நைல் நதி அடித்தான். நைல் நதி ரத்தமாய் மாறிச்சு. நைல் நதி அது ரத்தமாய் மாறிச்சு. உடனே பார்வோன் தன்னுடைய மந்திரவாதிகளை அழைத்தான். பார், மோசே இந்த மாதிரி செய்கிறான் பார் என்றான். அவர்களும் தன் கையில் இருக்கிறத அடிச்சாங்க. கொஞ்ச நெஞ்சம் மிச்சம் இருந்த தண்ணியும் ரத்தமாகி விட்டது.
ஐயா, ஒருவன் லாஜிக்ல அற்புதம் செய்தால் என்ன செய்யணும் தெரியுமா? மோசே ரத்தமாக்கின தண்ணிய இவன் மறுபடியும் தண்ணியாக்கணும். அவனுக்கு தெரியல, குழம்பிட்டான். அவன் என்ன செய்கிறான்? பாருங்கள் ராஜா, பாருங்கள் ராஜா, குடிக்க வச்ச பாட்டில கூட ஒருத்தன் வந்து அடிச்சிட்டான். என்னடா பண்றீங்க பாவிகளான்னு சொன்னா அடிச்சா எல்லாம் பெருகுது. எப்படி இருக்கும்? வீட்டுல பார்த்தா தண்ணியில உள்ள ஓடி ஓடி அடிக்கிறான். ராஜா பார்க்கட்டும், நாளைக்கு நம்முடைய மந்திரவாதத்தை மெச்சட்டும் என்று. இதான் மந்திரவாதிகளை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவது. உண்மையிலே செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? தண்ணியா மாத்திரதை நீ ரத்தமாலையா மாத்தி காட்டணும். அவன் பிரச்சனைகளை பெருசாக்கினான். கர்த்தர் சாத்தானை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவார். மோசே அடித்து தவளைகள் பெருகினால் இவர்கள் தங்கள் பங்குக்கு அடித்து இன்னும் அதை பெருக்கி விட்டார்கள். எப்படி இருக்கும்? குருட்டாட்டம் பிடிக்க பண்ண சாத்தானுக்கு குழம்பிடுவான். இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு என்ன செய்வது? பார்வோனுக்கு எப்படி யோசிச்சு பாருங்க. இவனுங்களை வச்சுட்டு என்னையா செய்யறது? அவன் அடிச்சது கொஞ்சம், இவர்கள் ஊருக்குள்ளெல்லாம் போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இவர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? சாத்தானை கர்த்தர் குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவார். அவர்களை தங்கள் வழியிலே ஓட விடுவார். அவருடைய கைகளை வெறுங்கையாய் மாற்றுவார். அதற்காக்கும் கர்த்தர் உங்களை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அதிசயங்களினாலும் கர்த்தர் நிரப்ப போகிறார்.